கல்யாண வீட்டு சேனைக்கிழங்கு வறுவல் ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அதுக்கு சேனைக்கிழங்கு இது மாதிரி சின்னதாக கட் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து வேக வச்சுக்கணும். சேனைக்கிழங்கு குழையாமல் வேக வச்சு எடுத்துக்கிட்டால் இந்த வறுவலுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வேக வச்ச கிழங்கு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு நல்லா மொறுமொறுப்பாக வறுத்துக்கணும். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, ஜீரகம் தாளித்து வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். ஒரு மிக்சி ஜாரில் மிளகு, சோம்பு, மூணு பல் பூண்டு, சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி, பாதி வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி அதை வதக்கின இந்த வெங்காயத்தில் சேர்த்து பச்சை வாடை போக நல்லா வதக்கிக்கணும். இதில் ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி மஞ்சள் தூள், உப்பு, மிளகாய்த்தூள் சேர்த்து வதக்கி தேவையான தண்ணீர் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக நல்லா கொதித்ததும் வறுத்து வச்ச சேனைக்கிழங்கை சேர்த்து நல்லா கலந்து லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் நல்லா வறுத்தா அருமையான கல்யாண வீட்டு சேனைக்கிழங்கு வறுவல் ரெடி.